திருச்சி மாநகரில் இரவு நேரத்தில் நடைபெற்ற தொடர் வழிப்பறியை தடுக்க தவறிய எண்பத்தி எட்டு காவலர்களுக்கு மாநகர காவல் ஆணையர் காமினி மெமோ கேட்டு விளக்கம். இதுபோன்று இனிமேல் நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எண்பத்தி எட்டு காவலர்களை எச்சரித்து அனுப்பிய மாநகர காவல் ஆணையர். திருச்சி மாநகர காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சத்திரம் பேருந்து நிலையம், கருமண்டபம், கே கே நகர், ஸ்ரீரங்கம், பொன்மலை, உறையூர், தில்லைநகர் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டம் ஒழுங்கு மற்றும் குற்றப்பிரிவு காவல் நிலையங்கள் இயங்கி வருகின்றன. இரவு நேர போலீசார் பணியில் மாநகர் முழுவதும் தினமும் எண்பதிற்கும் மேற்பட்ட பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அமாவாசை போன்ற முக்கிய விழா நாட்களில் கூடுதலாக இரவு ரோந்து பணிக்கு அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்துவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாநகரின் பல்வேறு இடங்களில் குறிப்பாக சஞ்சீவி நகர், ஸ்ரீரங்கம், கருமண்டபம், கே கே நகர், மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனத்தில் மூன்று இளைஞர்கள் தங்கச்செயின் பறிப்பு, செல்போன் பறிப்பு என தொடர் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பந்தமாக வழிப்பறியில் ஈடுபட்ட மூன்று பேரையும் அன்று இரவு எண்பதிற்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் இருந்தும் ஏன் குற்றவாளிகளை பிடிக்காமல் விட்டனர் என்பது குறித்த தகவல் மாநகர காவல்துறை ஆணையர் காமினிக்கு தெரிய வந்ததை அடுத்து ஒரே இரவில் பல இடங்களில் வழிப்பறி திருட்டு சம்பவங்கள் நடைபெற்ற நிலையில் அன்று இரவு நேரத்தில் காவல் பணியில் இருந்த ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள், காவலர்கள், நான்கு சக்கர ரோந்து வாகன காவலர்கள், இருசக்கர ரோந்து வாகன காவலர்கள் என எண்பத்தி எட்டு காவலர்களுக்கு திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி விளக்கம் கேட்டு மெமோ அனுப்பியுள்ளார். இரவு நேரத்தில் எண்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் இருந்தும் எப்படி இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது, அதை தடுக்க தவறியது ஏன் என விளக்கம் கேட்டு மெமோ அனுப்பப்பட்டது. அவர்கள் அனைவரும் விளக்கத்தை எழுத்துப்பூர்வமாக எழுதி திருச்சி மாநகர காவல்துறை ஆணையரிடம் அளித்தனர். இனி இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது, அப்படி நடைபெற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பல்வேறு இடங்களில் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்களை தற்போது பிடித்து விசாரணை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.